வீட்டில் பாசிப்பருப்பு இருந்ததுன்னா ஒரு முறை இந்த ஸ்வீட் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான பாசிப்பருப்பு வச்சு Ashoka Halwa எப்படி செய்யிருந்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to San Samayal Recipes. முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. வீட்டில் எந்த கப்பில் இருக்கோ அந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. மற்ற இன்க்ரீடியன்ஸும் அதே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கைவிடாமல் வறுத்து விட்டுக்கலாம். கலர் லேசாக மாறணும், ரொம்ப மாற விட்டுறாதீங்க. மாறினதுக்கப்புறம் வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வறுத்து வச்ச பாசிப்பருப்பு நல்லா ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்துக்கலாம். முதல்ல கழுவிட்டு வறுக்கிறத விட இந்த மாதிரி வறுத்துட்டு கழுவுனிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நான் பாசிப்பருப்பு அளந்தனோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து வேக விட போகிறேன். குக்கரை மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் போல் வச்சு எடுத்துக்கிட்டோன்னா பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கும். பாசிப்பருப்பு வேகிற சமயத்தில் நம்ம நட்ஸ் ஏதாவது வறுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்க போகிறது முந்திரி பருப்பு மட்டும்தான். உங்ககிட்ட வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வறுத்துக்குங்க. பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த பாசிப்பருப்பு அல்வா பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ இதே பேனில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நம்ம வறுத்துக்க போகிறோம். இந்த அல்வாக்கு கோதுமை மாவு சேர்க்கும் போது நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்குங்க. நான் எந்த ஸ்பூனில் நெய் எடுத்தேனோ அதிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் டு லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்து விட்டுக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வறுத்துக்கிட்டோம்னா இந்த இருக்கிற நெய் ஃபுல்லாக இந்த கோதுமை மாவு இழுத்துக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லேசாக கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப வந்து கறியை விட்டுறாதீங்க, அப்புறம் கலர் மாறிடும். இப்போது குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து பருப்பு வெந்திருக்கு. இதை நம்ம ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சும் விட்டுக்கலாம். இல்லாட்டி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து குழைய நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா அல்வா வந்து செய்யும் போது ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி வந்து அளவாக விட்டுக்குங்க. ஒரு கால் டம்ளருக்கு குறைவாக தண்ணி விட்டு நல்லா வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம அரைச்சிட்டு நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சியே பார்த்திங்கன்னா நல்லா அந்த அல்வா பதத்துக்கு சூப்பராக இருக்கும். பருப்பு அதிகமாக இருந்ததுன்னா ரெண்டு பேட்சாக சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மாவு மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக பேனில் நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ மறுபடியும் நெய் சேர்க்க போகிறேன். நெய் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு விழுதை வந்து சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலரி விட்டுக்க போகிறோம். இந்த ஸ்டேஜ்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கலரி விட்டுட்டே இருந்தோம்னா அல்வா சூப்பராக ரெடி ஆகிடும். மிக்சி ஜாரில் இருக்கிறத மொத்தமாக வழித்து கொட்டிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலரி கொடுக்க போகிறேன்.
கை விட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே கட்டிப்பட்ட மாதிரி ஆகிடும். அதனால் கைவிடாமல் கலரிக்குங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலர்னதுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் கோதுமை மாவு, அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலர ஆரம்பித்தோன்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நல்லா பார்த்திங்கன்னா பேனில் சுருண்டு சுருண்டு வரும், ரொம்பவே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்து நல்லா கெட்டியானதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தனோ அதில் ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப், ஒன்றரை கப் சேர்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப மீடியமாக இருக்கும் சுகர் லெவல். நீங்கள் ரெண்டு கப் சேர்த்திங்கன்னா நல்லாவே இனிப்பாக இருக்கும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நீர்த்து போயிடும். கை விடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா தண்ணி விட்ட மாதிரி இலகி வர ஆரம்பிச்சிரும். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதே போல் ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போது பேட்ச் பேட்சாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். டோட்டலாகவே பார்த்திங்கன்னா எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தனோ அதில் கால் கப் அளவு மட்டும்தான் நெய் தேவைப்படும். உங்களுக்கு நெய் வேண்டான்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறேன். நீங்கள் வந்து இதை அப்படியே கலர் சேர்க்காம கூட செய்யலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லா கலர் கிடைக்குன்றதுக்காக கேசரி கலர் இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அல்வாவில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்தோன்னா அல்வா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கலரில் ரெடி ஆகிடும். கலர் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, அப்படியே நீங்கள் செய்யலாம். கலர்லாம் சேர்த்துட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு கலரி கொடுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா அல்வா மாதிரி நல்லா திரண்டு வரும். நெய்யும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்ச நெய்யில் கடைசி பேட்ச் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வரேன். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச பிறகு முந்திரி பருப்பு அதையும் இது கூடவே சேர்த்துட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கலரி கொடுத்தோன்னா அல்வா சூப்பராக ரெடி ஆகிடும். அசோகா அல்வா சாப்பிடும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வெள்ளை சர்க்கரை வேணான்றவங்க நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் அதே அளவு தான், ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா ரெண்டு கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இல்லை வெல்லம் கருப்பட்டி எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ பேனில் ஒட்டாமல் சுருண்டு சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கோங்க. வெந்துருச்சா ரெடி ஆகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கையில் தொட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுன்னா அல்வா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, சூப்பரான அசோகா அல்வா ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.